காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை, அணில போய் சாப்பிட்டா என்ன?
கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த்.
ஆமக்கறி தின்னு தின்னு மூளை வளர்ச்சியே இல்லாத போயிடுச்சுண்ணா உனக்கு. ஹாய், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு நிறைய பணி இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து ரொம்ப சரியாக செய்யணும். ஷார்ட்ஸாக போட முடியல, நிறைய கருத்துக்கள் டீட்டெயிலாக பேசும்போது கொஞ்சம் பெரிய வீடியோவாக போட வேண்டியிருக்கு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லாமே தெரியப்படுத்தணும். நமக்கு அதுதான் முக்கியமான கடமை. அந்த கடமையை நம்ம சரியாக செய்யணும். வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அண்ணன் seeman.
What bro?
Seeman அண்ணனை பற்றி நம்ம இன்றைக்கி பேசணும், பேசி ஆகணும் அப்படின்ட்டு நான் இன்றைக்கி வந்துட்டேன். என்ன பேச போகிறோன்னு பார்க்கலாமா? அண்ணன் சீமாண்டி அவர்களே, சீமாண்டின்னா பெரிய முடியாண்டி அப்படின்னு நினப்பு போல உங்களுக்கு. ஏன்னா நீ பேசுனது எல்லாத்தையும் ரீவைண்ட் பண்ணி தயவு செஞ்சு கேட்டுரு. நீ ஃபர்ஸ்ட் பேசின பாரு, ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் பேசுனது எல்லாத்தையும் ரீவைண்ட் பண்ணி பாரேன். நீ ஏன் உயிரை விட்டுருவானே? உன் வாய் அந்த அளவுக்கு நடனம் ஆடி இருக்கு. என்ன வாயின உனக்கு? என்ன வாய்? ஆமக்கறி தின்னு தின்னு மூளை வளர்ச்சியே இல்லாத போயிடுச்சுண்ணா உனக்கு. எத்தனையோ டுபாகூருங்களை பார்த்துருக்கோம், ஆனா நீ ஒரு தனி ரகம்னு, உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஒரு நல்ல மனுஷன் கேப்டன் அரசியலுக்கு வந்தப்போ நீ கத்துனது.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த்.
திரு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள், அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லும்போது நீ அலர்னது.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது. எல்லாருக்கும் சேர்த்து.
எங்க தளபதி அரசியலுக்கு வந்தப்போ நீ கதறது.
புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை, அணில போய் சாப்பிட்டா என்ன?
இப்படி கதறிட்டே இருக்க வேண்டியதுதான் கடைசி வரைக்கும். நீ வெக்கமாவே இல்லையா உனக்கு? எவ்வளவு நாள் தான் இதே மாதிரி டுபாகூர் வேலை பார்த்துட்டே இருப்ப? இது பாரு,
அணில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும்.
அணில் எதுக்கு அங்கிள் அங்கிள் கத்துது? ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மரங்களுக்கு நடுவே மாநாடுன்னு போடுற. ஆனா ஒண்ணுன்னு, எங்க தளபதி மாநாடு போட்ட மாதிரி ஓப்பன் பிளேஸு ஏக்கர் கணக்குல இடம்லாம் உனக்கு தேவைப்படாது. சந்து பொந்தா தேடி போட்டிருப்பார் இந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தை காட்டுறதுக்கு. பார்த்தாலே கொஞ்சம் பயமா தான் இருக்கு எங்களுக்கு. கத்தி கத்தி பேசி உடம்பு கெடுத்துக்காதன்னு. எங்களுக்கு இருக்கிற என்டர்டைன்மெண்ட்டே நீ தான். மக்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சேனலுக்கு புதுசுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம தான், சீக்கிரம் பார்க்கலாம். பை.